لاح لوحا قادما ضاء به كل السماء، كان سيد الأنام خير خلق الله كما عليه دوما صلاة.
نحمد ونصلي على رسول الكريم، أما بعد، عن عائشة رضي الله تعالى عنه زوج النبي صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم كان يعتني بصيبان فيبرك عليهم ويحتقهم، فأتي بصبية فبال عليه ودعا بماء فأتبعه بوله ولم يغسله. وقال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இங்கு நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டங்களில் பாடங்களில் பால்குடி மறவாத குழந்தைகளுடைய சிறுநீர் யூரின் பாஸ் பண்ணிருச்சுன்னா அப்ப என்ன சட்டம்? ஏன்னா சிறுநீர் எல்லா சிறுநீர்களுமே வந்து நஜீஸ் தான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கழுகணும், அலசி கழுகணும், கசக்கி கழுகணுங்கிறது இருக்கு. ஆனா தாய்ப்பால் குடித்து கொண்டிருக்கின்றது எப்படியா அந்த குழந்தைகள் சிறுநீர் கழிச்சிச்சுன்னா அப்ப அதற்குரிய சட்டம் என்ன? அவர்களுடைய இது நஜீஸா அல்லது எந்த அளவுக்கு நஜீஸு, எப்படி நாம் கழுவ வேண்டும் என்பதை பற்றி தான் இன்னைக்கு ஒரு பாடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியரான ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கூறுவதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குழந்தைகள் கொண்டு வரப்படுவார்கள். அவர்களுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபிட்சம் பரக்கத்து வேண்டி பிரார்த்தித்து இனிப்பு பொருள்களை மென்று குழந்தைகளின் வாயில் இடுவார்கள். ரசூலுல்லாஹி வந்து துஆ செய்யுங்க என் பிள்ளைக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி குழந்தைகள் பிறக்கும் பொழுது கொண்டு வந்து கொடுத்து என்ன செய்வாங்க. அப்ப அதோட செய்யும் பொழுது ரசூலுல்லாஹி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து சொல்லும் பொழுது எல்லா குழந்தைகளும் இந்த அவங்க என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஸ்வீட்டை குறிப்பாக பேரிச்சம்பழம் தான் அங்க வந்து அதிகமான ஒரு விளைச்சல் இருக்கக்கூடியது. அந்த குழந்தைகளுக்காக வேண்டி இவங்க என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி மென்று அதனுடைய இதை எடுத்து ஒரு இதில் எடுத்து கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வழமை இருந்துச்சு. ஒரு முறை அவர்களிடம் ஒரு ஆண் குழந்தை கொண்டு வரப்பட்டது. அது அவர்கள் மீது சிறுநீர் கழித்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சிறுநீர் கழிச்சிருச்சு. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் கொண்டு வர சொல்லி சிறுநீர் கழித்த இடத்தில் தண்ணீரை ஊற்றினார்கள். அதை கசக்கவில்லை. அவங்க அதை கழுகல, கழுகாம தண்ணீர் அப்படியே ஊத்திட்டு போயிட்டாங்க. இப்ப சட்டங்கள் இரண்டு விதமான சட்டங்கள் இதுல இருக்கு. உபைதுல்லாஹ் இப்னு அப்துல்லாஹ் இப்னு உத்பா பின் மஸ்ஊத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்கள் ஆரம்பமாக நானும் நாடு துறந்து ஹிஜ்ரத் சென்ற பெண்மணிகள் ஒருவரும் பனு அசத் பின் குசைமா குலத்தாரில் ஒருவருமான உக்காஷா பின் மிஸ்ஹர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சகோதரியுமான உம்மு கைஸ் பின்த் மெஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கூறுறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் பாலை தவிர வேறு திட உணவு உட்கொள்ளும் பருவத்தை அடையாத என் ஆண் மகனுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அக்குழந்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மடியில் சிறுநீர் கழித்து விட்டது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு வரச் சொல்லி சிறுநீர் பட்ட தமது ஆடையின் மீது தெளித்தார்கள். அதை கசக்கி அழுத்தமாக கழுவவும் இல்லை. இந்த ரெண்டு ஹதீசுகள் இருக்கு. இதுல ஒன்னு வருது, பெண் குழந்தைகளாக இருக்கும் பொழுது நல்ல தண்ணீரை ஊற்றாங்க. தாயுடைய பானை தவிர வேற எந்த பொருளும் இந்த குழந்தைகள் சாப்பிடல அப்படின்னா இதனுடைய இது வந்து அவ்வளவு பெரிய நஜீஸ் கிடையாது. இந்த ஹதீசுகள் சுட்டி காட்டக்கூடியது. பாக்கி உள்ள குழந்தைகள் திடப்பொருள்கள் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு, வேற பொருள்கள் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து நஜீஸ் ஆயிடுது. அப்ப அந்த ஆடைகளை வந்து களையப்பட்டுதான் கசக்கி அதை துவைப்பது கொண்டு கழுகணும். தண்ணீர் ஊற்றி நல்லா கசக்கி கழுகணும். பாக்கி உள்ள சமயத்தில் தேவையில்லை. பால் மட்டும் குடிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்குது அப்படின்னா, ஆண் குழந்தைகளாக இருக்கும் பொழுது இதுல வந்து என்ன செஞ்சிடணும், சும்மா லேசா தண்ணீரை தெளித்து விட்டால் போதுமான ஒண்ணு. அந்த நஜீஸ் சிறுநீர் பட்டு கிடக்குற இப்ப இந்த இடத்துல குழந்தைகள் தூக்கையில இங்க நெஞ்சில தூக்கி எடுத்து கொஞ்சம் மேல அடிச்சுட்டாங்க அப்படின்னா, ஆண் குழந்தையா இருந்தா இது தண்ணீரை எடுத்து தொளிச்சு விட்டு இல்ல தண்ணீரை கொஞ்சம் செஞ்சு கழுவி விட்டுருணும். போட்டு இதை போட்டு கசக்கன்னு கொண்டு வந்தா இல்ல எடுத்து ரொம்ப ஊற்றி கழுவுன்னு அவசியம் இல்லை. பெண் குழந்தைகளாக இருந்தால் கொஞ்சம் சற்று தண்ணீரை ஓடும் அளவிற்கு நாம் கழுவணும், ஊற்றி கழுவணும் பெண் குழந்தைகள். ஏன் இந்த இரண்டு குழந்தைகளுக்கு மத்தியில இப்படி வித்தியாசம் காட்டுறாங்க அப்படின்னா, ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுடைய சிறுநீரகத்தில் வந்து யூரின்ல வந்து திடத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனாலதான் என்ன சொல்றாங்க, இந்த குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் கழுகணும் அப்படிங்கறத சொல்றாங்க. தண்ணீர் ஓடுறாப்ப ஊற்றி கழுகணும்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல ஏதாவது உட்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா திட வஸ்துக்கள் உட்கொள்ளக்கூடியது. இப்ப என்ன செய்வாங்க, குழந்தைகள் நல்லா புஷ்டியாக வளரணும் அப்படின்னா செர்லாக் ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அது இந்த பசைக்கு மைதா மாவை போட்டு கலக்கிறாப்புல கலக்கி குழந்தையுடைய வாயில போட்டு தின்னு தின்னு திணிப்பாங்க. அந்த செர்லாக்கெல்லாம் கொடுக்கறது தவறான ஒண்ணு. அதை குடிச்சு அதை சாப்பிட்டு போட்டுதான் அந்த பிள்ளைகள் வந்து வேற எந்த ஒரு உணவையும் எடுக்காத லெவல் ஆயிடுவாங்க. முன்னுள்ள காலத்துல இருந்துச்சு, நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சிருந்தாங்க. நல்ல கிழங்க வந்து வேக வச்சு, நல்லா வேக வச்சு அதை நல்ல மையா கையாலேயே போட்டு இல்ல கரண்டியால போட்டு அப்படியே நசுக்கி அது மாவு போல ஆக்கி அதை ஊட்டி விடுவாங்க. அதுக்கு மேல இந்த முட்டைகளை எடுத்து வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து ஊட்டினாங்க, நசுக்கி ஊட்டினாங்க. இது போல இருந்துருந்துச்சு. இன்னைக்கு செர்லாக்கு அது இதுன்னு என்னமோ ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு டப்பாக்கள் இருக்குது. இதெல்லாம் போட்டு இவங்க கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கை இது போன்ற திரவ வஸ்துக்கள் உள்ள போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆடையை கலந்துதான் நம்ம இது செய்யணும். அது நஜீசு, கடுமையான நஜீஸாக ஆயிடும். தாய்ப்பாலில் இருந்து அமுது, தாயுடைய அமுது அருந்தி கொண்டு இருக்கக்கூடிய குழந்தையுடைய சிறுநீர் அவ்வளவிற்கு திடமுள்ளது இல்லை என்பதுதான். அதனாலதான் இது சிறுநீரகத்தில் மட்டுமிருந்து குழந்தையிலிருந்து மட்டும் இல்ல, ஒரு ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தையுடைய தாய் யார் என்று கண்டுபிடிப்பதற்கு அப்ப என்ன செஞ்சாங்கண்டா, தாயுடைய அமுதை வைத்து அதனுடைய திடத்தன்மையை வைத்து கண்டுபிடிச்சாங்க.
ஆணுடைய ஆண் குழந்தைகள் பெற்ற தாயிற்கு அல்லாஹ் தஆலா அந்த அமுது சுரக்கக்கூடிய சமயங்களில் தன்மைகளில் வேறாகவும், பெண் குழந்தைகள் பெற்றெடுத்த குழந்தையுடைய அமுதுகளுடைய தன்மைகளுடைய வேறாகவும் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். அந்த குழந்தைகளுக்கு எது தேவையோ அதன் பிரகாரம் அல்லாஹு தஆலா உணவையும் உற்பத்தி செய்கின்றான். அவர்களுக்கு எதை வெளியேற்ற வேண்டும் அதிகமாக அதையும் அல்லாஹு தஆலா வெளியேற்றுகின்றான். அதே சமயத்துல சிறுநீருக்கு சொல்றீங்க, மலம் கழித்து விட்டது, மோஷன் போயிருச்சு அப்படின்னா அப்ப கழுவி தான் தீரணும், மொத்தத்துக்கு அலசி தான் தீரணும். அது தெளிவாக நஜீஸ் ஆயிடுது. அது கண்டிப்பா வந்து இப்படி தண்ணி ஊற்றி கசக்கணும், தண்ணி தொளிக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அது கழுகத்தான் செய்ய வேண்டும் என்பதை இதன் மூலியமாக நமக்கு சுட்டி காட்டுகின்ற இன்ஷா அல்லாஹ். அடுத்து நாளை வேறொரு சட்டங்களுடன் பார்ப்போமாக. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்வானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான் ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.